நம் உடலில் நம்மை வழிநடத்தி நம்மை முழுமையாக இயக்கிக் கொண்டிருக்கும் காற்றுகளில் மிக முக்கியமான ஒரு காற்று தனஞ்செயன். நாம் கருவாக உருவாகும் பொழுது முதன் முதலாக உள்ளே நுழைவதும் இதே தனஞ்செயன்தான். நாம் இறந்த பிறகு இறுதியாக நம் உடலை விட்டு வெளியே செல்வதும் இதே தனஞ்செயன்தான். இந்த தனஞ்செயன் என்ற காற்றினை sidharkal பிரம்மா என்றும் ஆதிசேஷன் என்றும் விநாயகன் என்றும் மகாலட்சுமி என்றும் பெயர்களால் குறிப்பிடுறாங்க. இந்த தனஞ்சயனுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பிறவி மட்டுமல்ல, எப்பிறவியில் ஏற்பட்ட யாராலும் தீர்க்க முடியாத, அழிக்க முடியாத, என்னை ஒவ்வொரு பிறவியிலும் பின்தொடர்ந்து வரக்கூடிய அந்த தோஷங்கள், எவராலும் அழிக்க முடியாத தோஷங்கள், அந்த தோஷத்தை இந்த பிரபஞ்சத்தில் அழிக்கும் வல்லமை கொண்ட ஒரே காற்று தனஞ்செயன் என்ற காற்று. அதனால தான் sidharkal யோகத்தில் பிறப்பையும் இறப்பையும் ஜெயிக்கணும் அப்படின்னு வரும்போது தனஞ்சயனுடைய உதவியை எடுத்ததாக சாஸ்திரங்கள் சொல்றதுண்டு. அப்படிப்பட்ட தனஞ்செயன் எப்பொழுது இயங்குவார், என்ன செய்தால் இயங்குவார், இயங்கினால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு மிகப்பெரிய சூத்திரமே இருக்கு. இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம் உடலிலும் சரி நம் வாழ்க்கையிலும் சரி தீராத பிறவி நோய்கள் அல்லது உடல் நோய்கள் இருப்பின் அவற்றிற்கு முழுமையான முற்றுப்புள்ளியை வைக்கும் ஒரே வல்லமை கொண்டது இந்த தனஞ்சயனும் அதனுடைய கூட்டாளிகளும்.